ரொம்ப thanks. திருப்பியும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. தேர்டு டே கிளாஸ் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னா, தையல் கற்றுக்க போறீங்க அப்படின்னாவே என்னென்னலாம் திங்ஸ் வாங்கணும், பேசிக்காக எந்த திங்ஸ் இருந்தால் போதும் அப்படின்றத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன திங்ஸ் இருக்குது, அது எப்படி யூஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம். இன்ச்சு டேப் இது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் நம்மளுக்கு தெரியும். ஸோ ஒரு மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்கு, அது வந்து கால்குலேட் பண்ணி போட, இது எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் வந்து இன்ச்சு டேப் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுலையுமே ரெண்டு டைப்ஸ் இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா த்ரெட்டில் செஞ்ச இன்ச்சு டேப். இது இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எலாஸ்டிக்கா இருக்காது. ஆனா பிளாஸ்டிக் இன்ச்சு டேப்ன்றது நான் உங்களுக்கு பிக்சர்ல காட்டுறேன். அதுல பாத்தீங்கன்னா அது வந்து ரொம்ப தின்னா இருக்கும். இந்த இந்த சைஸ்ல வந்து ஒரு முக்கால் சைஸ் தான் இருக்கும். அதை வந்து உங்களுக்கு ஓவர் ஹீட்டோ இல்லை வந்து நீங்க வந்து ஒரு அயன் பண்ணிட்டு பக்கத்துல அந்த இன்ச்சு டேப் வச்சிருக்கீங்க அப்படிங்க, இல்லைன்னா நீங்க வந்து இழுக்கிறீங்க, தெரியாம இழுக்கிறீங்க அப்படின்னாவே அந்த நம்பர்ஸ் எல்லாம் அப்படியே உங்களுக்கு வந்து பெருசா மூவ் ஆயிடும். நான் வந்து அதை ரொம்ப ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி த்ரெட்டுன்னு சொல்லிட்டு நீங்க வாங்குனீங்கன்னா இது வந்து உங்களுக்கு கட்டானா ஆகுமே தவிர எங்கேயுமே உங்களுக்கு வந்து எலாங்கேட் ஆகாது, அப்படியே இருக்கும். ஸோ வந்து நம்ம கிளாத் கட்டிங் சிசர்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுல நிறைய பிராண்ட்ஸ் இருக்கு. ஸோ நான் வந்து இங்கே எடுத்திருக்கிறது வந்து ஜெம்சி மாடல்னு சொல்லிட்டு பிளாக் மெட்டல்ல நான் வாங்கியிருக்கேன். ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு வந்து சில்வர்ல வரும், இங்க வந்து ஒரு பித்தளையில கொடுப்பாங்க. ஸோ ஹெவியா இருக்கும். சைஸ் வந்து பாத்தீங்கன்னா சைஸ் வந்து டென்ல வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த பேப்பர் கட் பண்றது, அப்புறம் வந்து த்ரெட் கட் பண்றது, இந்த பைப்பிங் த்ரெட் கட் பண்றது, உங்களுக்கு நாச் கொடுக்கறது, அந்த மாதிரிலாம் வந்தா கூட நீங்க வந்து இது வந்து யூஸ் பண்ணி அந்த மாதிரி கூட நீங்க வாங்கிக்கலாம். இது கம்பெனில எதுவும் கிடையாது. நீங்க உங்க அந்த ரஃபா யூஸ் பண்ற மாதிரி நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அதை. ஸோ மார்க்கிங் சாக் வந்து பாத்தீங்க, ஸோ இதுலயுமே எல்லா கலர்ஸும் இருக்கு. ஸோ நீங்க வந்து ஜஸ்ட் இப்படி மார்க் பண்றீங்க. மார்க் பண்ணிட்டு இப்படி தட்டிட்டாவே இன்னும் ஒரு ஒரு ரெண்டு வாட்டி நீங்க தட்டினாவே போயிடும். வேக்ஸ் சாக்குன்னு சொல்லுவோம். வேக்ஸ் சாக் வந்து உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, நான் பிக்சர்ல காட்டுற பாருங்க, அந்த இமேஜ்ல இருக்க மாதிரி அந்த இருக்கும். உங்களுக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சாலிபிள் பென்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து தண்ணி தொடச்சாக்கா உங்களுக்கு போயிடுற மாதிரி மார்க்கிங் வந்து இதுலயும் எல்லா கலர்ஸும் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து மார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பென் பென் வந்து எப்படி யூஸ் பண்ணுவீங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் டார்க் கலர்ல தெரியல, லைட் கலர்ஸ்ல நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த மார்க்கிங் இருக்கும். இதை வந்து நீங்கள் தண்ணியில அலசிட்டாவே இது போயிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய பர்பஸ் இருக்கு. நான் இப்போதைக்கு சொல்றது வந்து நீங்கள் இந்த சாக்கை யூஸ் பண்ணுங்க. நம்ம வந்து கற்றுக்க தான் போகிறோம். ஸோ அதனால இது சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே நீங்கள் இது போகிறது பெட்டர். உங்கள் ஊரில் நீங்கள் வந்து வேக்ஸ் சாக் கிடைச்சா அதை வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து கிளாத்து. கிளாத்து என்ன மேம் நம்ம கற்றுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுறது லைனிங் மெட்டீரியல் கிடைச்சா ஓகே. லைனிங்னா உங்களுக்கு என்ன மீட்டர் ஒரு ஒரு இருபது ரூபா அதுலேருந்து இருபத்தஞ்சு ரூபாக்குள்ளதான் இருக்கும். ஒரு மீட்டர்ல ஒன்றரை மீட்டர் அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கம்மியா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு காட்டன் பேட்டர்ன்ல இருக்க சாரீஸ் எடுத்துக்கோங்க. கண்டிப்பா பழைய சாரீஸ் இருக்கும். ஆஹ் அந்த மாதிரி மெட்டீரியல்ல கிடைச்சதுன்னா நீங்க அதுல ப்ரிஃபர் பண்றது எனக்கு பெஸ்ட். பின்ஸ் இது கண்டிப்பா வாங்கணுமானா கண்டிப்பா வாங்கணும். ஏன்னா நிறைய பேர் இதோட யூசேஜ் என்னன்னே தெரியாது. நம்ம வந்து பேட்டர்ன் துணி நகராம இருக்கிறது ஹோல்ட் பண்ற ஒரே ஒரு கீ பாயிண்ட் என்னன்னா இது அந்த பெல் பின்ஸ். கண்டிப்பா இதை வாங்கிக்கோங்க. வாங்குனது பெருசு இல்லை, யூஸ் பண்ணணும். இது ஒரு ரோல் பத்தாது. ஏன்னா நிறைய ரோல்ஸ் வாங்கிட்டு நீங்க அங்கங்க பின் பண்ணிட்டு நீங்க பண்ணும் போது இது அவ்வளோ பெர்ஃபெக்ஷன் கொடுக்கும் உங்களுக்கு. ரேட்டு ஸோ என்ன வர்தமான், அமிட்டோ, இதெல்லாம் வந்து பிராண்டட். இங்க நிறைய பேருக்கு தெரியும் சென்னையில. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும், லோகோ போட்டு கிரீன் கலர்ல இருக்கும். ஆஹ் இது இல்லாம இன்னொருக்கா ஒரு ஒயிட்டு ஒரு பிளாக் வாங்கி ஸ்டே பண்ணி அது வந்து எப்பவுமே எல்லாத்துக்கும் மேட்ச் ஆயிடும். இன்னொன்று வந்து ஸ்கின் கலர். இந்த மூணு கலர் வந்து நீங்க வந்து ஸ்டாக் பண்ணிக்கலாம். அது அடிக்கடி நீங்க வந்து வேற கலர் கிடைக்கலாம் கூட அதை வந்து நம்ம மேட்ச் பண்ணிக்க முடியும். ஸோ பாபின், பாபின் கேசஸ் இப்போ நான் இதில் இங்கே வந்து வச்சிருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா மூணு மிஷின்ஸ்க்கானது. ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஷன் மேக்கர்னு சொல்லிட்டு உங்களுக்கு டேபிள் டாப் மிஷின் சொல்லுவாங்க. ஸோ டேபிள் மேலே வச்சு எடுக்கிற மாதிரி அதில் வந்து நிறைய கம்பெனிஸ் இருக்குது. ஒரு பிராண்டட்னு பார்த்தீங்கன்னா உஷா ஜம்போ சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மிஷினுக்கான பாபின் இது. அடுத்த ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெடல் மிஷின். இதை வந்து பார்த்தீங்கன்னா பெடல் மிஷினுக்கான பாபின் கேஸ். பெடல் மிஷின்ல இந்த மாதிரி மூக்கு வச்சதுன்னு சொல்லுவாங்க. அதாவது நீட்டிட்டு இருக்கும். இதுக்கு கீழே வந்து வந்து பார்த்தீங்கன்னா பெருசா இருக்கும். இதோட இது ஹைட் வந்து பெருசா இருக்கும். ஓகேவா, தெரியுதா? இப்போ இதுதான் வந்து உங்களுக்கு pedal machine, normal small machine, சின்ன மிஷினுக்கு எப்படி கேட்டாலும் உங்களுக்கு இந்த பாபின் தான் கொடுப்பாங்க. இது வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும். இந்த மூக்கு வச்சதுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த லூப் வந்து கொஞ்சம் வெளியே நீட்டிட்டு இருக்கும், பார்த்தா தெரியுதா? ஸோ இதுக்கான பாபின் கேஸோட பாபின் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் கொஞ்சம் பெருசா இருக்கும். பாபின் வந்து எத்தனை வாங்கினா இதுதான் பாபின். இது வந்து பாபின் கேஸ். இப்போ பாபின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பீசஸ் வேணும். இது ஒரு ரெண்டு மட்டும் வச்சுக்கோங்க. ஒண்ணு கரெக்டா இருக்கும். சில சமயம் இது ஸ்டக் ஆயிடுச்சு, நூல் அடியில வந்து அடி அதிகமா மாட்டுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னொரு ஆல்ட்ரேஷன் பண்றதுக்கு கையில ஒன்று ஹோல்ட் பண்றதுக்கு ரெண்டா வச்சுக்கோங்க. ஓகே, இண்டஸ்ட்ரியல் மிஷின், பெரிய மிஷின் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான பாபின் கேஸ் அண்ட் பாபின். இது வந்து சின்னதா இருக்கும். உங்களுக்கு வந்து இதுல மூக்கு இருக்காது, சின்னதா இருக்கும். அந்த பெடல் மிஷினுக்கான பாபின் கேஸை விட இது ரொம்ப சின்னதா இருக்கும்.
அடுத்து வந்து பாபின். பாபினும் இதுவும் சின்னதாக இருக்கும். இந்த bobbin machine and bobbin case pedal மிஷினோடது. இதை வந்து பாபின் வைண்ட் பண்றதுன்னு சொல்லுவோம் டூல். இது சீம் ரைப்பர், சீம் ரைப்பர்னு சொல்லுவோம். ஸ்டிக்ஸ் நிறைய பண்றோம் தைக்கும் போது, அந்த மாதிரி ஈஸியாக பிரிக்கிறதுக்கு இதோட பேர் வந்து சீம் ரைப்பர்னு சொல்லுவோம். கடையில வந்து இப்படி சொன்னா கேட்டா தெரியாத, நீங்க வந்து நூல் பிரிக்கிறதுன்னு கேட்டாவே உங்களுக்கு கொடுப்பாங்க. இதுக்கு வந்து சைஸ்லாம் வந்து கிடையாது. பிராண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஈகிள் பிராண்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, குவாலிட்டியும் நல்லா இருக்கு, யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஒரு eraser, sharpener, pencil and scale இது நார்மலா நம்ம வச்சிருக்கணும். பேட்டர்ன்ஸ் போடுறதுக்கு ஒரு ப்ரௌன் ஷீட் வச்சுக்கோங்க. உள்ள இருக்கு. என்னோட இதுல வந்து நீங்க அந்த லேமினேட் இல்லாம ஒரு காக்கி கலர்ல வந்து உங்களுக்கு வரும். அது வந்து உங்களுக்கு ஃபோல்டபுளா இருக்கும். நான் பிக்சர்ல காட்டுறேன். அந்த மாதிரி இருக்கிறது கிடைச்சா நீங்க வாங்கிக்கோங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து ஒரு லாங் சைஸ் ஸ்கேலு. இது வந்து டெய்லர் ஸ்கேல் சொல்லுவாங்க. என்ன பர்பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேண்ட்டோட லெக், இன்னர் லெக் ட்ரா பண்றதுக்கு, லென்த் ஆஃப் பேண்ட்டு, ஸ்கர்ட்டு, ஒரு லாங் மெஷர்மெண்ட்ஸ் மார்க் பண்றதுக்குலாம் இந்த லாங் சைஸ் ஸ்கேல் தேவை. Armhole scale. So armhole scale வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு கர்வ் சொல்லுவாங்க, இல்லைன்னா ஆமோல் கர்வ் சொல்லுவாங்க. அதோட இந்த வெர்ஷனோட ஸ்கேல் தான் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா லாங் சைஸ். அதே மாதிரி பேண்ட்டோட கிராச்ல கிராச் கர்வ் வந்து லாங்காக வரும். பலோசோ பேண்ட்டில், பைஜாமா பேண்ட்டில் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக வந்து அந்த கர்வ் ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம லாங் கர்வ் சொல்லுவோம். இது வந்து டி ஃபார்ம் ஸ்கேல் சொல்லுவோம். இதில் வந்து பர்பஸ் என்னன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் ஸ்கேலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இங்கே ஒரு கர்வ் நான் சொன்னாலே அந்த கர்வ் பெண்டிங், நெக்லைன் வரைகிறது, இது எல்லாமே இந்த ஸ்லோப் வர்றதுனால நீங்கள் இதையும் யூஸ் பண்ணிக்க முடியும். உள்ள வர்றதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஷேப் பேட்ச் ஒர்க் கொடுக்க போறீங்க, ஒரு வளைவோ ரவுண்டு வரையணும், அந்த மாதிரிலாம் இருந்தாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து உங்களுக்கு பயாஸ் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லைனை யூஸ் பண்ணி ஒன்றரை இன்ச்சுன்னு ஒன்றரை இன்ச்சுக்கு நீங்கள் வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்க முடியும். இந்த லைனுக்கும் இந்த லைனுக்கும் எவ்வளோ கேப் இருக்கோ அந்த லைன் ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸ் பீஸ் மாதிரி நீங்கள் எடுக்க முடியும். ஒரே ஸ்கேல்ல மூணா வரும். இப்போ இதெல்லாம் நீங்கள் வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன கேட்டால் வேணான்னு. ஏன்னா பிகினர்ஸ்க்கு இது இதெல்லாம் இப்போதைக்கு தேவையில்லை. ஏன் நான் இது வந்து இன்ட்ரோல உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னா இவ்வளோ டைப்ஸ் இருக்கு, பட் இவ்வளோத்தையும் நம்ம யூஸ் பண்ண போறது இல்லை. நம்ம யூஸ் பண்ண போறதை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த ஸ்கேல் மட்டும், இந்த ஸ்கேல் இருந்தால் போதும். நெக்லைன், ஆமோல் இதெல்லாம் நம்ம எப்படி அழகாக நம்ம ஹேண்டிலே பர்ஃபெக்டாக கொண்டு வரலான்றதை நான் காட்டுவேன். அதை வந்து உங்களுக்கு ட்ரிம்மர் சொல்லுவாங்க. ட்ரிம்மர்ன்றது என்னன்னா உங்களுக்கு வந்து நூல் கட் பண்றது பாக்ஸ் தேவை. இதை வந்து பர்பஸ்னா கண்டிப்பா தேவை அயன் பாக்ஸ். ஏன்னா கேன்வாஸ் மெத்தட் யூஸ் பண்ணி நெக்லைன் ஃபினிஷ் பண்ணுவோம். கேன்வாஸ்னு ஒரு மெட்டீரியல் இருக்கு, அது வந்து நெக்லைன் நம்ம வந்து போக போக ஒரு ஒரு கிளாஸ்க்கு நம்ம வந்து புதுசாக சொல்லுவோம். நம்மளுக்கு தேவையான திங்ஸை இதுக்கப்புறம் அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.